ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சந்ததி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை கேட்க பெரும் பாக்கியம் ஆனந்தம். ஆனந்தம் அது.
இந்த ஆன்மாவுடைய இந்த பிறவியில் செய்கிற கர்ம வினை மூலமா அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்த பிறவியில் உடல் அமையுதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அது இதை வச்சு தான் அந்த மாதிரி அமையுதுன்றாங்க.
ஆமாம், அதை வச்சு தான் அதனுடைய வாழ்வே அதுதான். இப்போ நீ என்னென்ன நன்மைகள் செய்கிற, எவ்வளோ தீமைகள் செய்கிற, எவ்வளோ அட்டுழியங்கள் செய்கிற, இதுக்கேற்ற மாதிரி அடுத்த பிரிவில் இந்த காரணம் செய்தது ஆன்மா இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா செயலுக்கும் காரணமான பொருள் ஆன்மா. ஆனால் எல்லா செயலும் செய்தது மனம். அப்போது இந்த ஆன்மா எந்த பாவத்திலையும் ஈடுபடுறதில்லை. ஆனால் இந்த மனம் ஆசையை சுமந்துக்குன்னு சித்தம், புத்தி, அகங்காரம், மனம் நாலும் சேர்ந்து அந்தகரணம்னு பேர். இந்த நாலும் சேர்ந்து இந்த உலகத்தில் இயங்குது. இது என்ன பண்ணுது, சில மனசுகள் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம பிறந்துட்டோம், நம்மள மாதிரியே மற்றவங்களும் இருக்கிறாங்க, அப்போ நம்ம தான் அதுதான் நம்ம, அப்போ நம்மளால் முடிஞ்ச நன்மைகளை செய்யணும் அப்படின்ட்டு சில மனங்கள் செய்யுது. சில மனங்கள் என்ன செய்யுது, நான் மட்டும்தான் இருக்கணும், ஊரெல்லாம் கொள்ளடிச்சு எனக்கே சேர்த்துக்கணும், யார் கெட்டாலும் பரவாயில்ல, அவனை கெட்ட பரவாயில்ல, இவனை கெட்ட பரவாயில்லன்னு மனம் செய்யுது. ஆனால் மரண தருவாயில் என்ன ஆகுது, இந்த மனம் போய் ஆன்மாவோடு சேருது. இந்த மனம் போய் ஆன்மாவோட சேரும்போது அந்த ஆன்மா என்ன பண்ணுது, இது செய்த பாவத்தை அழிக்கிறதுக்காக இன்னொரு உடலை எடுத்து கொடுக்குது. ஆனால் இது அழிக்கிறது இல்லை. காரணம் ஆசையை வளர்த்துக்கிறத தவிர அழிக்கிறது இல்லை. அழிக்கிறதுக்காக தான் அது பிறவி எடுத்து எடுத்து கொடுக்குது. ஆனால் இது அழிச்சுக்காம பாவத்தை வளர்த்துக்குது. சில ஆன்மாக்கள் மனங்கள் என்ன பண்ணுது, ஆன்மாக்கள் பிறவி எடுத்த உடனே தன்னறியாமையே சொல்கிறோம். நான் என்ன பாவம் செய்தேனோ தெரியலையே, இப்போ இவ்வளோ அவஸ்தைப்படுறேன், போன பிறப்பில் நான் என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு தன்னை யாரும் சொல்லிக் கொடுக்காமையே நானே சொல்லிக்கிறோம். அப்போது நமக்கே தெரியுது ஒவ்வொரு பிறவியிலும் நம்ம பாவம் பண்ணுறோம், புண்ணியம் பண்ணுறோம். அப்போ பாவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை அமைஞ்சிக்குது, புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை அமைஞ்சிக்குது. அப்போ இந்த வாழ்க்கையை நம்ம மாற்றணும்னா என்ன பண்ணணும்? நன்மையை செய்யணும். எந்த உலகத்தில் பாவத்தை பண்ணணுமோ அந்த உலகத்திலேயே நன்மையை செய்யணும். நன்மையை செய்யும்போது நமக்கு புண்ணியம் வந்து சேரும். புண்ணியம் வரும்போது பாவம் அழியும். பாவம் அழியும் போது நம்ம இறைவனோட கலக்கலாம், இறைவனோட ஞாபகத்திலே வாழலாம், நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்தால் அது சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். எந்த துன்பம் பட்டாலும் பரவாயில்ல, அந்த நேரத்துக்கு துன்பப்பட்டுட்டு பரவாயில்ல, அடுத்த நேரம் சுகமாக இருக்குது அந்த துன்பமே அப்படின்ட்டு துன்பத்தையே செய்ய ஆரம்பித்தா பிறவி பிறவிக்கு வரும். இப்போ தாய் தகப்பன் நல்லா இருக்கிறாங்க, அந்த ரெண்டு பேருக்கும் சேர்ந்த அந்த குழந்தை வந்து கால் இல்லாத, கை இல்லாத, கண் இல்லாதது. தனக்கு ஒரு நோய் வந்தால் கூட தாங்கக்கூடிய தன்மை வந்து, ஆனால் தான் பெற்றதுக்கு வந்தால் தாங்க முடியாது. இந்த தாங்க முடியாத நிலை ஏன் வருதுன்னா, நீ வருந்தணும், நீ நன்மையை செய்யணும், இனியாவது தீமையிலேருந்து வெளியே வா அப்படின்னு காட்டி கொடுக்க தான் அந்த ஆன்மா அந்த மாதிரிலாம் பண்ணுது. ஆனால் நம்ம உணர மாட்டேன்றோம். உணரணும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில. இனி நான் தெய்வ வழிபாட்டில் போகிறேன், தீமை எனக்கு வேணாம், என்னால் முடிஞ்சதா நன்மை செய்கிறேன், முடியலையா நான் நானாகவே இருந்துக்கிறேன்னு இருக்கணும். ஆனால் நன்மை செய்யலனாலும் பரவாயில்ல, தீமை செய்யாமல் வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பிறவி சுத்த பிறவியாக கிடைக்கும். இதுதான் வித்தியாசம்.
இதுதான் வினை போகவே தேகம் கண்டாய் வினைதான் விழுந்தார் இல்லாத.
ஆமாம், இதை என்ன சொல்கிறாரு அவர்? இறைவன் அடையணும்னா அது கூட எவ்வளோ அளவு இருக்கணும் தெரியுமா? வினை போகவே ஒரு தேகம் கண்டாய் திணை அளவு. திணை இருக்குதே, கேவரு மற்ற தானியங்கள்லாம் அந்த மாதிரி திணை இருக்குது, எவ்வளோ சின்னது கடுகு, அது மாதிரி அந்த திணையளவு பாவம் ஒட்டியிருந்தா கூட நீ இறைவனை போய் சேர முடியாதுடான்ற பட்டினத்தார். வினை போக இந்த தேகம் எடுத்த, ஆனா போச்சானா போல, திணையளவு ஒட்டிக்கின்னு இருக்குது, அதனால நீ இறைவனை அடைய முடியல. அந்த திணையளவு இருக்கிற பாவத்தை கூட அழிச்சிட்டு இறைவனோட கலந்துர பிறப்பு இல்லைங்க. இங்க என்ன சாதிச்சிட்ட நீ? பிறந்து ஏதோ பிறந்த ஆடு மாடு மாதிரி வளர்ந்த செத்த, அப்புறம் என்ன சாதனை பண்ண நீ? அதனால அந்த பாவத்தை அழிச்சிடு, திணையளவு பாவம் கூட இருக்கக்கூடாதுன்றது சொல்.
மனதை கையாளுவது எப்படிங்கய்யா? ஸோ மனதை கையாளுவது
மனம் நல்லதையே நினைக்கணும், நல்லதையே செய்து பழகணும். நம்ம தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னா, நீ இளமையில் என்ன செய்து பழகுறப்போ பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவ, 10 பசங்க போய் படிக்கும். படிக்கிற இடத்துல ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் நல்லா படிச்சுக்கின்னே இருக்கும். ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா பக்கத்துக்கு இருக்கிற பையில் என்ன நடக்குதுன்னு ஆராயும். ஒரு பையன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்துக்கெல்லாம் அடிச்சுக்கின்னு இருக்கும். இது என்ன தாய் தகப்பனை சொல்லி கொடுத்து அமிச்சாங்க இப்படிலாம் பண்ணுன்ட்டு இல்லை, அதுக்குள்ளே என்ன புகுந்துன்னு கூட அதனுடைய செயல் அங்கே காட்டுது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? பிறவியிலே நம்ம வந்து நல்லதையே செய்து பழகணும். தாய் தகப்பன் நல்லதையே சொல்லி பழகணும். அது கேட்டால் கேட்குது, கேட்கனா போதும். ஆனால் நம்ம சொல்கிறது நல்லதையே சொல்லணும். மகாபாரதத்தில் சுபத்திரையினுடைய வயிற்றுல, அது அபிமன்யுனுடைய அர்ஜுனனுடைய மனைவி சுபத்திர வயிற்றுல அபிமன்யு இருக்கிறான். அர்ஜுன மனைவியினுடைய வயிற்றுல கண்ண பரமாத்மா கிட்ட சுபத்திரை கேட்குறான், இது மாதிரி பீஷ்மர் அமைக்கிற யூகத்தை உடைக்க முடியுமா? மாவீரனாச்சு. துரோணர் அமைக்கிற யூகத்தை உடைக்க முடியுமா? இதெல்லாம் போய் சிக்கிக்கினா வெளியவே வர முடியாது அப்படின்னு கண்ணங்கிட்ட கேட்குறான். அப்போ கண்ணன் சொல்கிறார், இல்லை இந்தந்த யூகத்தை இப்படி இப்படிலாம் அர்ஜுனன் உடைப்பான் அப்படின்னு சொல்லிக்கினே வரும்போது சுபத்திரை தூங்கிடுறான். தூங்கிட்ட பிறகு அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை ஊங்கொட்ட ஆரம்பிக்குது. கண்ணன் உடனே உஷாராயிடுறார், சண்டையே மாறிடும், இதை முழுசாக சொல்லி முடிச்சான்னு ஸ்டாப் பண்ணிடுறார். அபிமன்யு பிறந்தாச்சு, வளர்ந்தாச்சு, அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, போர்க்களத்துக்கு போகிறான். ஆனால் பீஷ்மரை அமைச்ச அந்த யூகத்தில் போய் உள்ளே சிக்கி, உள்ளே உடச்சிக்கின்னு போயிட்டான், உள்ளே சிக்கிக்கணும், அதை உடச்சின்னு வெளியே வர தெரியல. காரணம், அது வரைக்கும் தான் அவன் கண்ணன் சொன்னதை கேட்டான் அவன் கர்ப்பத்தில் இருந்து. அது மாதிரி நம்ம மனுஷனுங்க தாய்மாருங்க கர்ப்பமாக இருக்கும்போது எங்கள் அண்ணன் என்னை ஏமாற்றிட்டார், எங்கள் அம்மா ஏமாற்றிட்டாங்க, எங்கள் அக்கா ஏமாற்றிட்டாங்க, என் தங்கச்சி எங்கள் ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. சொன்னோம்னா அதனுடைய சுவாச வழியாக தான் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையும் இயங்குது. நீ என்னென்ன சொன்னியோ அத்தனையும் அதுக்கு போகும். அது பிறந்த உடனே அப்பனை கத்தி ஏற்றுன்னு போவோம், சித்தப்பனை கத்தி ஏற்றுன்னு போவோம், ஆயாவை கத்தி ஏற்றுன்னு போவோம். இதெல்லாம் இப்படி நடக்கிற விஷயம். இது பொண்டாட்டிக்கிட்ட சொல்லும் போது நமக்கு ஒரு சந்தோஷம், மனசு சுத்தமாக இருக்குதுன்னு நினைப்பான். ஆனால் அதுவே நமக்கு விளைவாக மாறும் நம்ம யோசிக்கிறது இல்லை. அதனால் இந்த மாதிரியான செயல்கள்லாம் வந்து ஒரு பெண்ணு கர்ப்பமாக இருக்கும்போது தீய செயல்கள், தீய விஷயங்கள் பேசக்கூடாது. பேசுனா அது அந்த குழந்தைக்கு அது உரைக்கும், ஏறிடும். இப்போ கிராணம் பிடிக்குது, சூரிய கிரகணம் பிடிக்குது, சந்திர கிரகணம் பிடிக்குது. அந்த நேரத்தில் கர்ப்பமாக இருக்கிற பொம்பளைங்களை ஒரு பெருக்கக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது, கம்முன்னு படுத்துக்குங்கன்னுவாங்க. எதுக்கு? வானத்தில் கிரகணம் பிடிக்குது, இங்கே இருக்கிற பொம்பளைங்க என்ன இருக்குது, ஒரு இலை கேட்கக்கூடாது. இது எல்லாமே வந்து சயின்டிஸ்ட், இது சயின்ஸ், இது ஒன்றும் விளையாட்டு விஷயம் கிடையாது. வானத்தில் கிரகணம் பிடிக்கும்போது இங்கே ஒரு குழந்தையினுடைய ஒரு இலையை தூக்கிச்சுன்னா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு வாய் கிஞ்சிடும். அதனால் கர்ப்ப பொம்பளைங்களை படுங்க, எதுவும் எந்த வேலையும் செய்யாதுங்க, ஒரு அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது அப்படின்வாங்க. ஏன்னா அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு அது ஊறும். இப்படி மாறி வர்றது தான் நல்ல தாய் தகப்பனுக்கு போடுறது கொடூர குழந்தைங்களா வர்றதுக்கு காரணம் இதுதான் முக்கியம். கெட்ட தாய் தகப்பனா இருப்பான், அருமையான புத்திசாலியான குழந்தைங்க பிறக்கிறதுக்கும் இதுதான் காரணம். பிறப்பு வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம். இது பெருமைக்கு பண்ணுற விஷயம் இல்லை, வாழ்க்கைக்கு பண்ணுற விஷயம். எதை சொல்லணுமோ மனைவி கிட்ட தான் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லணும். கணவன்கிட்ட எதை சொல்லணுமோ அதான் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. சொன்னால் குடும்பங்கள் கெட்டு போடும், நம்ம வம்சம் கெட்டு போயிடும். அதனால் இதெல்லாம் அப்போவே நமக்கு எல்லாத்தையும் அறிவுரை சொல்லிக்கிறாங்க. நம்ம தான் எதையும் கேட்க மாட்டேன்றோமே, என்ன பண்ணுறது சொல்லு.
இப்போ இந்த கோயில்கள் பார்த்தீங்கன்னா ஆதம விதிகள் பிரகாரம் கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சில கோயில்கள் அந்த மாதிரி இருக்குது, சில கோயில்கள் அந்த மாதிரி கட்ட முடியல. அந்த மாதிரி கட்டுறதின் நோக்கம் என்ன? அந்த மாதிரி கட்டினா என்ன பலன், கட்டா கட்ட என்ன?
எந்த ஒரு கோயில்லையும் கோயிலில் இருக்கிற சிலை, இப்போ ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது பெருமாள் கோயில், அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் பெருமாள் கோயில் இருக்குது. திருப்பதியில் இருக்கிறதும் பெருமாள் கோயில் தான். ஏன் திருப்பதியில் இருக்கிற கோயிலுக்கு அவ்வளோ கூட்டம் போது மற்ற கோயிலுக்கு கூட்டம் போடல? ஒரு விஷயம், வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு மரியாதை இருக்காது எப்பவுமே. தூரம் இருக்கிறத போய் பார்க்கறதுக்கு தான் விரும்புவோம் மனம். அப்படி போகிறது ஒரு பக்கம். திருப்பதி கோயிலில் இருக்கிறது கொங்குனவர் எழுதிய தகுடு. அந்த எந்த ஒரு கோயில்லையும் அந்த சிலை ஒன்றும் பண்ண போகிறதில்ல மனுஷனுக்கு. ஆனால் அந்த சிலைக்கு கீழே வச்சுக்கிற தகுடு அந்தந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி நன்மைகள் செய்யும். அதுக்காக அந்த கூட்டம், அதுதான் ஆகம விதிப்படி. அதை வைக்கும்போது இந்த சைஸு தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் இது மக்களுக்கு நன்மை செய்யும் அப்படின்னு அதைப்படி சபதி இங்கே வச்சு கட்டுறது.
எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் உத்தரமணம் நிற்கும் மௌனத்தே கதி விளையாடி அப்படின்னு பாட்டு இருக்குங்கய்யா. இப்போ பெரிய மகான்கள் இந்த பாட்டு சரி சொன்னாங்க, எந்த தொழில் செய்தாலும் அவங்க மனம் வந்துட்டு அப்படியே இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு இங்கே பாடம் வாங்குறோம், பயிற்சி பண்ணுறோம், இந்த வாழ்க்கையிலையும் இருக்கும், ஆன்மீக பாதையிலையும் இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி அந்த மாதிரி இருக்க முடியுங்க?
இது அதுக்கு தான் அவர் எப்படின்னே சொல்கிறார். எத்தொழில் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்து, இரு கைவீசி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர் குடத்தேன்னார். இந்த கிராமத்து பக்கம்லாம் குடத்தை ஒரு குடம் எடுத்துன்னு வர முடியாது. ஏன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கும் குளத்துக்கும் ஊருக்கும். இப்போ வீட்டு வீட்டுக்கு போர் இருந்துச்சு, எல்லாம் இருக்குது. முன்னெல்லாம் அவ்வளோ தூரம். அந்த ஒரு ஒரு மாதிரியும் எத்தனை முடியாது. ஒரு ஒரு ட்ரிப்புக்கு அஞ்சு நடை எடுத்துன்னு வருவாங்க. குடத்து மேலே குடம் அடிப்பாங்க, இடுப்பில் ஒன்று வச்சுப்பாங்க, கையில் ஒன்று வச்சுப்பாங்க. ஆனால் எல்லாம் வச்சுக்கினா கூட பொம்பளை பசங்க ஒன்றோட ஒன்று பேசிக்கின்னு விளையாடிக்கின்னு வருவாங்க. அந்த குடம் விழாது. காரணம் என்னென்னா, எதை பேசிக்கின்னு என்ன பண்ணிக்கின்னு வந்தாலும் அந்த குடத்து மேலே அந்த மனசு இருக்கும், அதனால விழாது. நம்ம தலையில் சும்மா இந்த புக்கை வச்சா கூட பொத்துன்னு கீழே போட்டுருவோம் நம்ம. அப்போது அந்த ஞாபகமும் பழக்கமும் சேர்ந்து அந்த தலையில் நின்று போகுது. அது மாதிரி கடவுள் வழிபாடை வந்து நீ கஷ்டத்தில் இரு, சந்தோஷத்தில் இரு, ஆனால் கடவுளை மறந்துடாத. உன் மனசில் கடவுளை சுமக்க கற்றுக்கோ. சந்தோஷமாக இருக்கும்போது கடவுளை மறந்துடுறதோ, துக்கமாக இருக்கும்போது கடவுளை திட்டுறதோ, இது மனுஷனுடைய இயல்பாகி போச்சு. ஆனால் அப்படி இருக்காத. எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் எந்த சந்தோஷத்தில் இருந்தாலும் உன் மனசாகப்பட்டது கடவுள் மேலே இருக்கு. அது எப்படி இருக்கு, அந்த குடங்க எடுத்துன்னு வராங்கல்ல, அந்த மாதிரி உன் மனசுடைய அப்படின்னு பட்டினத்தார் சொல்கிறாரு. அதில்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.